இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்க்கும் பொழுது இருமாப்பாக அமர்ந்திருக்கின்றார் எங்களை எதுவும் தொட்டுவிட முடியாது நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்று ஒரு இருமாப்பாக அமர்ந்திருக்கின்றார் அந்த இருமாப்பு எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கிவிடலாம் என்கின்ற ஒரு இருமாப்பு நான்கரை ஆண்டுகள்ல அதிகமாக பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கின்றோம் நாங்கள் தேர்தல் வரும் பொழுது பணம் கொடுத்து ஓட்ட வாங்கிறோம் இது ஒன்று இரண்டாவது என்னன்னா அவங்களுடைய இருமாப்புக்கான காரணம் நாங்க பெண்களின் பக்கமெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம் நிச்சயமா அது வாக்காக மாறும் மூன்றாவது அவங்களுடைய இருமாப்புக்கு காரணம் எங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய கோபத்தில் இருக்கக்கூடிய வாக்குகள் இங்க அங்க இங்க அங்க போகும் அந்த ஓட்டு எங்களுக்கு தான் வரும் அன்பு சொந்தங்களே என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு கண்ணாடி கூண்டிலே அமர்ந்து கல்லெடுத்து அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்று திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டனுக்கும் தெரியும் அவங்களுடைய தாயையும் தங்கச்சியும் பாதுகாக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வெளியே செல்ல வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி வர வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கு கூட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கரை ஆண்டுகள்ல எண்பத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்கின்றார்கள் கள்ளக்குறிச்சியை மட்டும் பார்க்காது சின்ன சின்ன ஊரிலும் ரெண்டு பேர் மூன்று பேர் நான்கு பேர் எண்பத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்கிறாங்க இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் மகாராஷ்டிராவுக்கு பின்பு தொழில் துறையிலே புரட்சி காட்டக்கூடிய ஒரு மாநிலம் கள்ளச்சாராய சாவு என்பது எண்பத்தி எட்டு பேர் நான்கரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எங்கேயும் கிடையாது அந்த அவமானம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் யோசிச்சு பாருங்க கரூர்ல இரண்டு மூன்று வாரத்திற்கு முன்பு நாற்பத்தி ஒரு அப்பாவி பொதுமக்கள் கரூர்ல இறந்திருக்கிறாங்க என்னங்க தப்பு ஒரு கூட்டத்துக்கு வர்றாங்க கூட்டம் பாதுகாப்பாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில காவல்துறை அங்க இருப்பாங்க நூறு காவல்துறை கூட அங்கே பாதுகாப்புக்கு போடப்படவில்லை நூறு பேர் கூட நேற்று பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரை கொலை செய்த குற்றவாளி நம்பர் ஒன் குற்றவாளி இறந்த பொழுது நேற்று அந்த குற்றவாளியினுடைய ஈம காரியத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு எத்தனை பேரை பாதுகாப்பு போட்டாங்க தெரியுங்களா ஆறு டெபுட்டி கமிஷனர் மூன்று ஜாயின் கமிஷனர் நாற்பத்தி இரண்டு இன்ஸ்பெக்டர் எண்பத்தி ஏழு சப் இன்ஸ்பெக்டர் ஆயிரத்தி நூறு பேர் நேற்று ஆம்ஸ்ட்ராங்னுடைய குலை வழக்கில் குற்றவாளி ஒன்றாக இருந்தவனுக்கு நேற்று அத்தனை பேரை பந்தோபஸ்து கொடுத்திருக்கிறாங்க ஆனா கரூர்ல நூறு பேர் இதுலயே உங்களுக்கு தெரியும் திமுக ஆட்சியினுடைய அக்கறை எங்க இருக்கு அவர்களுடைய கண்கள் எங்க இருக்கிறது என்பது வெளிவாக தெரியும் அன்பு சொந்தங்களே ஆமாம் தமிழகம் மாறி இருக்கிறது அது எந்த மாற்று கருத்து இல்லை என்ன மாறி இருக்கு ஆட்சிக்கு பொழுது முதலமைச்சர் அவங்க வேட்டி கட்டினாங்க இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க பேண்ட் போடுறாங்க இது மாதிரி இருக்கு இது மாதிரி இருக்கா மாதிரி இருக்கு வேட்டி கட்டினவர் பேண்ட்டுக்கு மாறிட்டார் ஆனால் வயசானதை காட்டக்கூடாது கொஞ்சம் பேண்ட் போட்ட இளமையா தெரியும் முதலமைச்சர் பேண்ட் போடுறார் முதலமைச்சருடைய பேரை ஸ்பெயின்ல புட்பால் விளையாண்டு இருந்த பேரை நான்கரை ஆண்டுகள் கழித்து தமிழகத்தில் சினிமா நடிகராக அடுத்த படத்தில் இன்பநிதி ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கிறாங்க நான்கரை ஆண்டுகள்ல இது மாறி இருக்கிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி அவருடைய சமூக வலைதளத்தில் அவருடைய நாயோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்து போடுவார் மக்களோட எல்லாம் புகைப்படம் போடவே மாட்டார் காலையில் நாயோட மட்டும்தான் போடுவார் ஒரு கருப்பு கலர் நாய் அந்த நாய் ஆட்சிக்கு வந்த பொழுது மீசை கருப்பா இருந்தது இப்போ அந்த நாய்க்கு மீச வெள்ளையாயிருக்கு இந்த மூன்று தான் தமிழகத்துல கடந்த நான்கரை ஆண்டுகள்ல இந்த மூன்று மட்டும்தான் மாறி இருக்கு வேட்டியிலிருந்து பேண்ட் ஸ்பெயின்ல புட்பால் ஆன போன பையன் சினிமா ஹீரோ ரெட் ஜெயின் ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய சிஇஓ மீச வெள்ளையா இருந்த கருப்பா இருக்கு இந்த மூன்றை தவிர தமிழகம் எங்கேயும் மாறவில்லை கொலை காடுகளாக நகரத்திலிருந்து கிராமத்து வரை ஆணவ படுகொலைகளாக பார்க்கின்ற இடத்திலெல்லாம் எட்டு திக்கிலும் கூட மக்கள் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள் முதலமைச்சர் பத்தி அவர் போய் கை காட்டணும் நாலு பேர் வரணும் அதே கரூருக்கு போவாரு அங்கேயே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மிக மோசமான அமைச்சர் செந்தில் பாலாஜி மிக ஆண்டுகள் கழிச்சு போய் இவரை விட உலகமாக தாண்டி பொதுமக்களை நாம யாரும் நோயாளி என்று சொல்லக்கூடாதாமா மருத்துவ பயனாளி என்று சொல்லணுமா என்னையா விஞ்ஞான கண்டுபிடிப்பு நோயாளின்னு சொல்லிடாதீங்க மருத்துவ பயனாளி இதையோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களோ அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மதுவிலக்கு மற்றும் ஆய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிய நாமளும் சாராய அமைச்சர்னு சொன்னா பிரச்சனை வருது நீங்க பேரை மாத்தலாம் நாங்க மாத்த கூடாது இது மட்டும்தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது நோயாளின்னு கூப்பிடாதீங்க மருத்துவ பயனாளி அதையெல்லாம் தாண்டி அன்பு சொந்தங்களே தன்னுடைய பெயரிலே திட்டங்களை அறிவிப்பது மூன்று வருஷமா நான்கு வருஷமா என்ன என்ன சாதனை பண்ணிருக்கிறீங்க கலைஞர் கருணாநிதி ஐயா பெயரில் ஒரு சாலைக்கு பேர் வைப்பாங்க போர் அடிச்சு போனா பத்து நாள் கழிச்சு கலைஞர் கருணாநிதி ஐயா பேரில் ஒரு சிலை திறப்பாங்க அதுவும் போரடிச்சு போச்சுன்னா கலைஞர் கருணாநிதி ஐயா பேரில் விழா எடுப்பாங்க அதுவும் அடிச்சுன்னா கோபாலபுர கொத்தடிமைகள் அவர்களுக்கு அவர்களே பாராட்டு விழா நடத்துவாங்க இந்த நான்கை தவிர தமிழகத்தில் நான்கரை ஆண்டுகளில் நடந்த ஒரு சாதனையை நீங்கள் சொல்லு தான் அன்பு சொந்தங்களே நம்முடைய கடமை இந்த ஆட்சி தூக்கி எரியப்பட வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தண்டனும் தலைவனும் நாம முடிவெடுத்திருக்கிறோம் அடுத்த முதலமைச்சராக இதற்கு முன்பு முன்னாள் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்கின்ற முடிவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து இங்கே சென்னையிலே இந்த கூட்டணி அமைக்கப்பட்டு எந்த வாக்கும் கூட சிந்தாம சிதறாம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய இந்த வாக்கு எல்லாம் இந்த பக்கம் வரணும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும் ஐயா அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ சினிமா தேட்டருக்கு போங்க விசிலடிங்க ஹீரோ படம் பாருங்க வெளியே வாங்க அதோடு முடிஞ்சு போச்சு சினிமாவில் நடிக்கிறவங்க நன்றாக ஆளுவார்கள் என்று நினைத்தால் அது வேண்டாம் அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய வாக்கு சிந்தாம சிதறாம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ஒரு வாக்கையும் கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு யாராவது நான் மாற்றி போடுறேன் மாற்றி யோசிக்கிறேன்னா சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு பத்தாண்டு காலம் ஆட்சியை பாருங்க ஐந்தாண்டு காலம் ஆட்சியை பாருங்கள் தமிழகத்தினுடைய மாற்றத்தை பாரு எதற்கு நான் இதை திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன் என்றால் இன்னைக்கு திமுக மனதில் இருக்கக்கூடிய அஸ்திரம் வாக்கு பிளவு ஏற்பட்டால் நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிடுவோம் என்கின்ற மமதை அகங்காரம் அதை உடைக்கணும் முழுமையாக நம்முடைய வாக்குகள் நமக்கு வரணும் கட்சியினுடைய வாக்குகள் வரணும் பொதுமக்களுடைய வாக்குகள் நமக்கு வரணும் திமுகவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய வாக்குகள் நமக்கு வரணும் அதற்காகத்தான் இந்த யாத்திரை நம்முடைய கட்சி நண்பர்கள் மட்டும் கூட்டத்துக்கு வந்து மாநில தலைவரை பார்த்து விட்டு செல்வதற்காக யாத்திரை இல்லைங்க இன்னும் முடிவு செய்யாத ஒருத்தரை அழைச்சிட்டு வாங்க யாத்திரைக்கு நைனார் நம்முடைய ஊருக்கு வரும் பொழுது நம்முடைய அன்பான வேண்டுகோள் நீங்க வாங்க கட்சியில இல்லாத ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க அதுதான் இந்த யாத்திரையினுடைய சாதனையா இருக்கணும் கட்சியில் இல்லாத ஒருத்தர் வந்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவதை கேட்கணும் அதே போல இன்னும் அறுபத்தி ஏழு தொகுதியில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதை கேட்கணும் அதை கேட்டுவிட்டு அவர்களுடைய மனசை மாற்ற வைப்பது தொண்டனுடைய கடமை ஆனால் நிச்சயமாக இந்த யாத்திரை வெற்றி அடையும் காரணம் நேற்று முருகபெருமானுடைய அருளை பழனியில் பெற்று இன்று மீனாட்சி தாயினுடைய அருளை பெற்று அண்ணன் பொன்னால் அவர்கள் சொன்னதை போல தமிழுக்கான தலைநகரமாக இருக்கக்கூடிய மதுரையில இந்த மண்ணில் இந்த யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிறது நிச்சயமாக இது வெற்றி மட்டும்தான் அடையும் அதனால் கண்டிப்பா நீங்க அரசியல்ல நடுமையாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை இந்த கூட்டத்தில் பங்கேற்க வைக்கணும் ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் எத்தனை பேர் வந்தாலும் பாதிக்கு பாதி பேர் அரசியல் கட்சியில் செல்வார்கள் உறுதிமொழி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி பெண்கள் வந்தால் பாதுகாப்பாக இந்த யாத்திரையிலிருந்து வீட்டுக்கு போவாங்க அந்த உறுதிமொழிய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு அன்பு சொந்தங்களே நம்முடைய தொண்டருடைய கடமை இது கூட்டிட்டு வந்து பார்க்க வச்சு அவர்களுடைய மனதை புரிய வைத்து எதற்காக திடகாத்திரமான ஒரு ஆட்சி இங்க வரும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்றாங்க சுவர்ண ஆந்திராவாக நான் மாற்ற முயற்சிக்கின்றேன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்காம எனக்கு நிதி கொடுக்குறாங்க ஆனால் திமுக ஆட்சி பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போனாலே வம்புச்சண்டை போடுறதுக்காக போறாங்க ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றீங்க தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் ஒரு மருந்து செய்கிறாங்க அந்த மருந்து மத்திய பிரதேசத்துக்கு போகுது சிந்துவாராங்கிற பகுதியில் அந்த மருந்தை குடித்து இருபத்தி மூன்று குழந்தைகள் இறக்கிறாங்க போடுறாரு மத்திய அரசனுடைய மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கொஞ்சம் அப்படி சொல்லிவிட்டு அடுத்த நாள் தமிழக அரசிலே பணிபுரியக்கூடிய இரண்டு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றாரு என்ன விசேஷம் அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மருந்து கம்பெனி கடந்த நான்கரை ஆண்டுகள்ல ஒரு முறை கூட தமிழக அரசின் சார்பாக உள்ளே சென்று அதனுடைய குவாலிட்டியை செக் பண்ணல நான்கரை ஆண்டாக ஒருத்தர் உள்ள போல என்னாச்சு மத்திய பிரதேசில் இருபத்தி மூன்று குழந்தைகள் இருந்திருக்கின்றார்கள் ராஜஸ்தானிலே மூன்று குழந்தைகள் இருபத்தி ஆறு பேர் இருந்திருக்கிறார் ஏன் ஆட்சி செய்யறதுக்கு முதலமைச்சருக்கு தெரிஞ்சா தானே ஒரு ரிவ்யூ மீட்டிங் எடுப்பாரு முதலமைச்சருக்கு எப்படி ஆட்சி நடத்துவது என்று தெரிந்தால் மட்டும் தானே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கேள்வி கேட்பார் அப்பதான் ரிவ்யூ மீட்டிங் நடக்கும் ரிவ்யூ மீட்டிங்கே நடக்க தெரியாத ஒரு முதலமைச்சர் வெறும் பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு அவருடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பாடுபட்டு பெண்கள் சாவலாம் குழந்தைகள் சாவலாம் கலாச்சாரம் குடிச்சு யாரு வேணாலும் ரோட்ல நடந்து போகும் போது நாய் மாறி யார் வேண்டுமானாலும் அருவாலை வச்சு வெட்டலாம் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அவங்க இருக்கும் ஆனா இந்தியால மத்த ஊர்ல குழந்தைகளும் சாவலாம் அந்த அளவுக்கு இந்த ஆட்சி வந்திருக்கிறது அன்பு சொந்தங்களே மறுபடியும் உங்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் இதை விட்டு விடாதீர்கள் விட்டு விடாதீர்கள் விட்டு விடாதீர்கள் நமக்கு இது கடைசி வாய்ப்பு அரிய வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான அந்த அரிய வாய்ப்பில் நாம் எல்லோரும் கூட பங்கேற்கின்றோம் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவருடைய பெயரை சொல்ல முடியவில்லை என்கின்ற வருத்தத்தில் கீழே இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து அடுத்த நான்கு மாதங்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரனுடைய யாத்திரையில் அனைவரும் பங்கேற்று கட்சி சார்பில்லாத ஒரு மனிதரை அழைத்து வந்து அவர்களை இந்த யாத்திரையில் பங்கெடுக்க வைத்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறுபத்தி ஏழு தொகுதிகள் பாக்கி இருக்கக்கூடிய யாத்திரையும் வெற்றிகரமாக நிறைவு செய்து நம்முடைய அறுபத்தி ஏழு கட்சி மாவட்டம் அதையும் வெற்றிகரமாக நிறைவு செய்து இந்த யாத்திரை இரண்டும் சங்கமிக்கும் பொழுது இவிஎம் மிஷின் தேவையில்லை தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வந்தது என்று மக்கள் சொல்வார்கள்